தவறு வந்து எப்படின்னா, எலக்ஷன் கமிஷன் தெரியாம நடந்திருந்தா, அவங்க சொல்ற நடைமுறைய நாங்க வந்து பின்பற்றலாம். ஒரு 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 கிராமத்துல ஒரு ரெண்டு பேருக்கு பேர்ல பட்டியல்ல பிரச்சனை இருக்கு அப்படின்னா, நாம வந்து ஒரு மாநில தேர்தல் ஆணையத்துக்கு போய் ஒரு பெட்டிஷன் போட்டு, ஐயா அதை பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். லட்சக்கணக்கான பேருக்கு வந்து பட்டியல்ல பிரச்சனைனா, அது வந்து ஏதோ தெரியாம நடந்ததா கருத முடியாது. திட்டமிட்டு நடத்தப்பட்டதை தான் நாங்க பார்க்கிறோம். காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி வைக்கின்ற குற்றச்சாட்டு யார் மேல? எலெக்ஷன் கமிஷன் மேல.
ஆமா.
ஆனா எதற்காக பாஜக வக்காலத்து வாங்குறாங்கன்னு எனக்கு புரியல.
ம்.
பாஜக என்ற கட்சி ஆளும் கட்சி, நீங்க இந்திய ஒன்றியத்துல ஆட்சியில் இருக்கீங்க.
ம்.
நியாயப்படி நீங்க என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, நீங்க வந்து எலெக்ஷன் கமிஷனை கூப்பிட்டு, சீஃப் எலெக்ஷன் கமிஷனரை கூப்பிட்டு, வாயா என்னயா இந்த மாதிரி நடந்திருக்காங்க, என்ன பிரச்சனை, என்ன என்ன நம்ம மேல பழி வருது, நம்ம ஆட்சிக்கு களங்கம் ஏற்படுத்துற மாதிரி எதிர்கட்சி தலைவர் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு கூப்பிட்டு கேட்டு, அதை மாதிரி நாங்களும் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு பாஜக காரங்க பேசியிருந்தாங்கன்னா அதை வரவேற்கலாம். அதை விட்டுட்டு எலெக்ஷன் கமிஷன் சரியா தான் பண்ணிருக்கு, அவங்க எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு பேசுறது எலெக்ஷன் கமிஷனுக்கு நீங்க வக்காலத்து வாங்குறீங்க. நீங்க ஏன் சார் வக்காலத்து வாங்கணும் எலெக்ஷன் கமிஷனுக்கு? உங்களுக்கு அவங்க என்ன சம்பந்தம் இருக்கு?
ஆ இப்
ஊடுருவக்காரர்கள் தான் இந்த தோல்விக்கு காரணம். ஏன்னா ஊடுருவக்காரர்கள் எப்படி தெரியுமா இருந்தாங்க எலெக்ஷன்ல? எக்ஸ் ஒய் ஜெட் அப்படின்னு ஒரு பேர் இருந்தது. அப்புறம் வந்து அப்பாவோட பேர் ஏபிசிடிஎஃப்னு ஒரு இருந்தது. வீட்டு நம்பர் ஜீரோ ஜீரோ இருந்தது. இவங்க தான் ஊடுருவக்காரர்கள். உண்மையான ஊடுருவர்கள் யாருன்னா இவங்க தான். இவங்க தான் எலெக்ஷனை ஊடுருவி ஓட்டு போட்டிருக்கிறாங்க, காங்கிரஸை தோற்கடிச்சிருக்கிறாங்க. இவங்க சொல்ற ஊடுருவக்காரர்கள் வேற. இன்றைக்கு இந்தியாவின் பன்முகத்தன்மையை படுகொலை செய்துவிட்டு இந்தியா ஒரு சர்வாதிகார நட நகர்த்துவதில் எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு பங்கு இருக்கிறது என்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. நாங்க சும்மா போற போக்குல நாங்க சொல்லல, பாஜகவை நாங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ணி வெறும் ஒரு கட்சியாக மட்டும் நாங்க அதை பார்க்கல, ஒரு மாபெரும் சித்தாந்தத்தினுடைய அரசியல் பிரிவா நாங்க பார்க்கிறோம். அந்த சித்தாந்தம் இந்திய அரசியல் சட்டத்தையே மாற்ற வேண்டும் நினைக்கிற சித்தாந்தமாக இருக்கிறது. கர்நாடகா, மகாராஷ்டிரால ஒரு பகுதி மட்டுமே பார்க்கும்போது இவ்வளவு பிரம்மாண்டமான போலி வாக்காளர்கள், போலி முகவரிகள், போலி புகைப்படங்கள், புகைப்படங்கள் இல்லாம, பெயர்களே இல்லாம, ஒரு வாக்காளர் பல தொகுதிகள்ல, ஒரு வாக்காளர் பல மாநிலங்கள்ல, இப்படி ஏகப்பட்ட முறைகேடுகளை பார்க்க முடியும். அப்போ எலெக்ஷன் கமிஷன் நியாயப்படி என்ன சொல்லியிருக்கணும்னா, உங்களுடைய தகவல் தவறு, it is wrong fact அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நாங்க உங்களை மெச்சிருப்போம். இந்த நிமிடம் வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் இது தவறுன்னு சொல்லவே இல்லை, இட்ஸ் ராங்னு சொல்லல.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய திரு இனியன் ராபர்ட் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்
சார். எலெக்ஷன் கமிஷனுடைய செயல்பாடுகள் சம்பந்தமாக தொடர்ந்து திரு ராகுல் காந்தி அவர்கள் அடுக்கடுக்கான விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகளை வந்து அடுக்கிட்டே போறாரு.
ம். ம்.
இது நாட்டையே உலுக்கக்கூடிய ஒரு அதிரக்கூடிய ஒரு சம்பவமாக இருந்து கொண்டிருக்கிறது.
ம்.
ஒரு சாமானியனுடைய அடிப்படை உரிமையையே வந்து கேள்விக்குறியாக்கி இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒவ்வொரு சாமானியன் மத்தியிலையும் எழுப்பிட்டாரு திரு ராகுல் காந்தி அவர்கள். இது இது சம்பந்தமா தொடர்ந்து அவர் கேம்பெயினும் பண்றாங்க. இப்போ வரக்கூடிய பதினோராம் தேதி முற்றுகை பேரணி எல்லாம் இருக்கு. ஆஹ் இப்போ எலெக்ஷன் கமிஷனுடைய இந்த வெப்சைட் நேற்றைய தினம் வந்து முடங்கிய செய்தியும் நம்மளால பார்க்க முடியுது. ராகுல் காந்தி இப்படி ஒரு விமர்சனம் வைக்கிறாரு. அந்த முடங்கிய ஒரு இதுவும் வந்துச்சு. பல கட்சிக்காரர்கள், காங்கிரஸ் கட்சிக்காரராக இருக்கட்டும், அதே போல பலரும் என்ன முன் வச்சாங்க அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷன் வந்து இது திடீர்னு என்று முடக்கி விட்டது. ஆஹ் எல்லாரும் வந்து இப்ப ஆதாரங்களை திரட்ட ஆரம்பித்து விட்டார்கள். அதற்கு ஒரு தூண்டுதலாக ராகுல் காந்தி இருந்து விட்டார் என்ற ஒரு செய்தியும் சொல்லப்படுது. முதற்கட்ட பார்வை.
இல்ல, நம்ம எல்லா பழியுமே எலெக்ஷன் கமிஷன் மேல போட வேணான்றது என்னுடைய ஒரு பாயிண்ட். அதனால எலெக்ஷன் கமிஷன் வந்து வெப்சைட்டை வந்து முடக்கல. அஹ் தலைவர் ராகுல் காந்தி டெல்லியில இந்த பிரஸ் கான்ஃபரன்ஸுக்கு பிறகு நிறைய பொதுமக்கள், நிறைய அந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, வட இந்தியால வந்து அவங்க வந்து இந்த எலக்ட்ரோல் லிஸ்ட் எடுத்து இபிஐசி நம்பர் யூஸ் பண்ணி எலக்ட்ரோல் லிஸ்ட் பாக்குறது, அதை ஒரு வீடியோவா போடுறது, ஆமா இந்த மாதிரி இருக்கு, எங்க ஊர்ல இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய பேர் அந்த அக்சஸ் பண்ணதுனால அந்த வெப்சைட் வந்து ஜாம் ஆயிருக்கலான்றது ஒரு கருத்து. அது எலெக்ஷன் கமிஷனா ஷட் டவுன் பண்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு, பண்ணவும் கூடாது அந்த மாதிரி. அதுக்கு முன்னாடி நோட்டிபிகேஷன் கொடுக்கணும் பொதுமக்களுக்கு. அதனால ஆனா இது இதுதான் உண்மை இந்த விஷயத்துல. ஆனா பொதுவாக இந்த எலக்ட்ரோல் லிஸ்ட்ல வாக்காளர் பட்டியல முறைகேடு நடந்திருக்கா அப்படின்னா நிச்சயமா முறைகேடு நடந்திருக்குன்றதுல யாருக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் அதை எப்படி கொண்டு போக நினைக்கிறாங்கன்னா, அவங்க தரப்புல இருந்து வந்த வாதங்கள் எப்படி இருந்ததுன்னா, நீங்க வந்து உங்களுடைய மாநில தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லியிருக்கலாமே, நீங்க நீதிமன்றத்துக்கு போய் சொல்லியிருக்கலாமே அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை வைக்கிறாங்க. ஓ, இது வந்து தவறு வந்து எப்படின்னா, எலெக்ஷன் கமிஷன் தெரியாம நடந்திருந்தா அவங்க சொல்ற நடைமுறையை நாங்க வந்து பின்பற்றலாம். ஒரு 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 கிராமத்துல ஒரு ரெண்டு பேருக்கு பேர்ல பட்டியல்ல பிரச்சனை இருக்கு அப்படின்னா, நாம வந்து ஒரு மாநில தேர்தல் ஆணையத்துக்கு போய் ஒரு பெட்டிஷன் போட்டு ஐயா அதை பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். லட்சக்கணக்கான பேருக்கு வந்து பட்டியல்ல பிரச்சனைனா அது வந்து ஏதோ தெரியாம நடந்ததெல்லாம் கருத முடியாது, திட்டமிட்டு நடத்தப்பட்டதை தான் நாங்க பார்க்கிறோம். அப்படிதான் தலைவர் ராகுல் காந்தியும் சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் அவருக்கு வச்ச எல்லா குற்றச்சாட்டுகளும் உண்மையா இருக்குது. அது நீங்க கொரோனால இருந்து ஜிஎஸ்டில இருந்து அவர் சொன்ன எல்லாமே முன்கூட்டியே தீர்க்கதரிசியை போல ஒரு முன்கூட்டியே பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அப்ப அதனோட நீட்சியாக வந்து எல்லாமே உண்மையாக மாறி இருக்கிறது. சீனா சீனா ஊடுருவலே அவர் தான் முதல்ல சொன்னார். அது மாதிரி இதுலயும் வந்து முழுமையான உண்மைகள் இருக்குது. இதை வந்து உங்களுக்கு வெளி உலகத்துக்கு வந்திருக்குது. இன்னைக்கு நிறைய பேர் இதை குறித்து ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க, விவாதம் நடந்துட்டு இருக்குது.
ம்.
ஆனா எனக்கு என்ன இங்க ஒரு பெரிய ஒரு வேடிக்கை அப்படின்னா, நான் தொலைக்காட்சி விவாதங்களை நான் ரெண்டு நாளா கலந்துகிட்டு இருக்கேன், நானும் பார்த்துட்டு இருக்கேன். காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி வைக்கின்ற குற்றச்சாட்டு யார் மேல? எலெக்ஷன் கமிஷன் மேல.
ஆமா.
ஆனா எதற்காக பாஜக வக்காலத்து வாங்குறாங்கன்னா எனக்கு புரியல.
ம்.
பாஜக என்ற கட்சி ஆளும் கட்சி, நீங்க இந்திய ஒன்றியத்துல ஆட்சியில் இருக்கீங்க.
ம்.
நியாயப்படி நீங்க என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, நீங்க வந்து எலெக்ஷன் கமிஷனை கூப்பிட்டு, சீஃப் எலெக்ஷன் கமிஷனரை கூப்பிட்டு, வாயா என்னயா இந்த மாதிரி நடந்திருக்காங்க, என்ன பிரச்சனை, என்ன என்ன நம்ம மேல பழி வருது, நம்ம ஆட்சிக்கு களங்கம் ஏற்படுத்துற மாதிரி எதிர்கட்சி தலைவர் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு கூப்பிட்டு கேட்டு அதை மாதிரி நாங்களும் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு பாஜக காரங்க பேசியிருந்தாங்கன்னா அத வரவேற்கலாம். அத விட்டுட்டு எலக்ஷன் கமிஷன் சரியா தான் பண்ணிருக்கு, அவங்க எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு பேசுறது எலக்ஷன் கமிஷனுக்கு நீங்க வக்காலத்து வாங்குறீங்க. நீங்க ஏன் சார் வக்காலத்து வாங்கணும் எலக்ஷன் கமிஷனுக்கு? உங்களுக்கு அவங்க என்ன சம்பந்தம் இருக்கு?
ஆ இப் இது சம்பந்தமாக தான் திரு அமித்ஷா அவர்கள் நேற்று தினம் ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. ராகுல் காந்தி அவர்கள் தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டார். பீகார் தேர்தல் நடக்கப் போகுது. இப்பவே தோல்வியை ஒப்புக்கொண்டுட்டாரு. அதுக்காக காரணங்களை இப்பவே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
ஊடுருவல்காரர்கள் தான் காங்கிரசினோட வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லி நேற்று தினம் அமித்ஷா அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. ராகுல் காந்திக்கு பதிலடியா. எப்படி பாக்குறீங்க?
ஆமாமா, நிச்சயமாக அவர் சொல்ற கருத்துல ஒரு உண்மை இருக்கு. ஊடுருவக்காரர்கள் தான் இந்த தோல்விக்கு காரணம். ஏன்னா ஊடுருவக்காரர்கள் எப்படி தெரியுமா இருந்தாங்க எலெக்ஷன்ல? எக்ஸ் ஒய் இசட் அப்படின்னு ஒரு பேர் இருந்தது. அப்புறம் வந்து அப்பாவோட பேர் ஏபிசிடிஎஃப்னு ஒரு இருந்தது. வீட்டு நம்பர் ஜீரோ ஜீரோ இருந்தது. இவங்க தான் ஊடுருவக்காரர்கள். உண்மையான ஊடுருவல் யாருன்னா இவங்க தான்.
<laughs>
இவங்க தான் எலெக்ஷனை ஊடுருவி ஓட்டு போட்டிருக்கிறாங்க, காங்கிரஸை தோற்கடிச்சிருக்கிறாங்க. இவங்க சொல்ற ஊடுருவக்காரர்கள் வேற, சரிங்களா? நாங்க அப்படிதான் பாக்குறோம். நாங்க அந்த அடிப்படையில அமித்ஷாவோட கருத்தை நாங்க வந்து ஏத்துக்க முடியாது. ஏன்னா அடிப்படையான கேள்வி என்னன்னா, நீங்க ஏன் வக்காலத்து வாங்குறீங்கன்றதுதான். எலெக்ஷன் கமிஷன் தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்பு, it's autonomous பாடி, அது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி அது. அப்போ அதை நாங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறோம் அப்படின்னா அவங்க தான் ரெஸ்பாண்ட் பண்ணணும். நீதிமன்றத்துக்கும் நாங்க எங்களுக்குமான ஒரு கம்யூனிகேஷன் தனியா நடக்கும். நீங்க சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு அவங்க என்ன பண்ணி கொடுத்தாங்க? நீங்க இல்ல நீங்க அவங்க என்ன பண்ணி கொடுத்தீங்க சப்போர்ட்டுக்கு நிக்கிறதுக்கு? நீங்க உள்துறை அமைச்சர், நீங்க நீங்க தான் முதல்ல கேள்வி கேட்டிருக்கணும் எலெக்ஷன் கமிஷனை பார்த்து இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்ட்டு. அப்போ பீகார் எலெக்ஷனுக்கும் இதுக்கும் எந்த தொடர்புமே இல்லை. நாங்க உங்களை ரொம்ப நாளா வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம். நாங்க வந்து உங்களை குஜராத் தேர்தல் இருந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாவது நாங்க உங்களை வந்து சண்டிகர் தேர்தல் வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். நாங்க உங்களை வந்து மகாராஷ்டிரா தேர்தல் வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்றிய தேர்தலில் நாங்க வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக நாங்க உங்களை பல தேர்தல்கள்ல கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறோம். பல சமூக செயற்பாட்டாளர்கள் இந்த குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருந்தாங்க. நாங்க அதை நெக்லெக்ட் பண்ணிட்டு வந்தோம். சரி அப்படிலாம் நடக்காது, அப்படிலாம் நடக்காதுன்ற மாதிரியான ஒரு கருத்து நாங்க போயிட்டு இருக்கோம். மகாராஷ்டிரா தேர்தலுக்கு பிறகு, குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் இது நாங்க ஒரு ஒரு டீம் போட்டு அந்த டீம் வந்து கர்நாடகால எங்களுக்கு ஆய்வு நடத்தி அந்த ஆய்வின் மூலமா கிடைத்த தகவல்களை நாங்க பகிர்ந்திருக்கோம். இது ஒரு சாம்பிள் தான் இது. நாங்க இப்பவும் நம்புறோம் மற்ற மாநிலங்களையும் இந்த மாதிரி மோசடி நடந்திருக்கும் என்று ஆழமா நம்புறோம்.
ம்.
ஏன்னா அடிப்படையிலேயே சார் பாசிஸ்டுகள் வந்து அடிப்படையிலே பாசிஸ்டுகள் எலெக்ஷன் கமிஷன் கைப்பற்றுவாங்க. இதுக்கு வரலாறுல பல உதாரணங்கள் நம்ம கிட்ட இருக்கு. எலெக்ஷன் கமிஷனை கைப்பற்றாம அவங்க அவங்க சர்வாதிகாரி ஆனதால வரலாறே கிடையாது. இன்றைக்கு இந்தியாவின் பன்முகத்தன்மையை படுகொலை செய்துவிட்டு இந்தியா ஒரு சர்வாதிகார நட நகர்த்துவதில் எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு பங்கு இருக்கிறது என்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. நாங்க சும்மா போற போக்குல நாங்க சொல்லல, பாஜகவை நாங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ணி வெறும் ஒரு கட்சியாக மட்டும் நாங்க அதை பார்க்கல. ஒரு மாபெரும் சித்தாந்தத்தினுடைய அரசியல் பிரிவா நாங்க பார்க்கிறோம். அந்த சித்தாந்தம் இந்திய அரசியல் சட்டத்தையே மாற்ற வேண்டும் நினைக்கிற சித்தாந்தமாக இருக்கிறது. அப்போ நாங்க ஏதோ ஏதோ குறைச்சி மதிப்பிட்டு பாஜக அதெல்லாம் பண்ணுவாங்க, அவங்களும் ஆட்சி ஆளுங்கட்சி தானே அப்படின்னு ஒரு சாதாரண மென்மையான ஒரு ஒரு வாதங்களை குற்றச்சாட்டுகளை நாங்க வைக்கலைங்க.
இப்போ சார், நீங்க டிஜி டிஜிட்டலைஸ் ஆக்கணும். தேர்தல் குடுக்கக்கூடிய அந்த ஆவணங்கள், தரவுகள் எல்லாத்தையும் அதுல இருந்து நாங்க சின்ன கோரிக்கை தான் கேட்கிறோம்.
ஆமா,
அத வந்து நீங்க பண்ணிட்டு போங்க அப்படின்னு தொடர்ச்சியா நீங்க முன்வைக்கிறீங்க கோரிக்கைகள.
ஆமா. ம்.
மேலும் நேற்றைய தினம் அ நேற்றைய முன்தினம் திரு ராகுல் காந்தி அவர்கள் காண்பித்த அந்த ஆதாரங்கள், குறிப்பாக இன்னொரு கோணத்திலும் பார்க்கப்படுகிறது. அது அது ஏன் வந்து டெக்னிக்கல் எரராக இருந்துவிடக் கூடாது?
டெக்னிக்கல் எரரா இருக்கலாம். அ அது மாரி ஆயிருக்கலாம். ஒரு கான்ஸ்டிட்யூயன்சில ஆயிருக்கலாம். மொத்த நாடாளுமன்ற தேர்தலுமே வந்து கேள்விக்குறா குறியாக்குறது. ம பிரதமர் மூன்றாவது முறையா வந்து ஜெயிச்சிருக்காரு. அது வந்து ஜெயிக்கிறதே வந்து அவரு two two hundred and forty seats ஜெயிச்சதே வந்து full and full and full மா மால் பிராக்டிஸ் தான் ஜெயிச்சாரு. அப்படிங்கிறது வந்து உங்களுடைய தோல்வியினுடைய அந்த வ ஒரு மனப்பான்மையில தான் நீங்க பேசுறீங்கன்ற மாரி தானே எதிர்க்கட்சிகள் உங்கள் மீது விமர்சனம் வைக்கிறாங்க.
இல்ல, அப்படியே அவங்க அப்படியே அது அது சொல்றதுக்கான கருத்துரிமை அவங்களுக்கு இருக்கு. நான் அதை மறுக்கிறதுக்கு விரும்பல. ஆனா எங்ககிட்ட சில ஆதாரங்கள் இருக்கு. நான் வெளிப்படையா சொல்றேன் நாங்க. உங்களுக்கு கர்நாடகாவுல இந்த வாக்காளர் பட்டியலை நாங்க தேடி உருவாக்கல. இந்த பட்டியலை கொடுத்தது எலெக்ஷன் கமிஷன் தான். அதுக்கான ஆதாரங்கள் எங்ககிட்ட இருக்கு. அதுக்கான ரசீதுகள் எங்ககிட்ட இருக்கு. எலெக்ஷன் கமிஷன் கிட்ட நாங்க வந்து பல டீம்களாக பிரிஞ்சு, ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் சாஃப்ட் காப்பியா பிடிஎஃப் ஃபார்மேட்ல கொடுக்க மாட்டாங்க. அப்படி கிடையாது, அப்படி ஒரு சிஸ்டமே கிடையாது. ஹார்ட் காப்பியா தான் கொடுப்பாங்க. அதுக்கு ஆயிரத்தி எட்டு ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. இதெல்லாம் பண்ணீங்கன்னா அந்த கட்சியினுடைய ஏஜென்ட்டுக்கு இந்த காப்பிஸ் நீங்க வாங்கி வெரிஃபை பண்ணலாம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழரைல இருந்து எட்டரை கிலோ வெயிட் மதிப்புள்ள பண்டில் அது. அந்த பண்டில தூக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு இவங்க நினைச்சாங்க போல, இதெல்லாம் யார் திறந்து பார்க்க போறா அப்படின்னு நினைச்சிட்டாங்க போல இருக்கு.
ம்.
நாங்க வந்து உட்காந்து வரிக்கு வரி தேடி ஆய்வு ஆய்வு பண்ணி எடுத்தாச்சு. ஏபிசிடி யார் மேனுவலா, it's it's hundred percent manual work.
மேனுவலா.
இது மேனுவலா எடுத்து இதை பிரிச்சு மேஞ்சு புட்டு புட்டு வச்சிருக்க தலை வச்சிருக்க ராகுல் காந்தி தலைவர்.
ஓகே.
அப்போ இது இதுக்கு மேல நீங்க இதுல வைக்கிறதுக்கு நீங்க நீங்க நாங்க என்ன சொல்றோம்,
சோ ஒன்ஸ் அதனால தான் நீங்க டிஜிட்டலைஸ் ஆக்கணும்னு சொல்றீங்களா சார்? டிஜிட்டலைஸ் ஆக்கிட்டோம் அப்படின்னா ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே ஈசியா எடுத்தரலாம்.
ஆமா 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 ஆமா. நீங்க டிஜிட்டலைஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு டேட்டா அனலிஸ்ட் கொடுத்து சாஃப்ட்வேர்ஸ் மூலமா நீங்க ஈஸியா செக்ரிகேட் பண்ணிட முடியும். ஒரு மணி நேரத்துல பண்ண முடியும்.
ம்ஹ்ம். ஓ!
ஆனா நீங்க வந்து உங்ககிட்ட டேட்டா ஆன்லைன்ல இருக்கு, ஆனா அது வந்து சாஃப்ட்வேர் மாடல்ல கொடுக்கல. நீங்க எங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்ல கொடுத்தீங்கன்னா நாங்க ஈஸியா செக்ரிகேட் பண்ணி இன்னும் வேகமாக ஐடென்டிஃபை பண்ண முடியும் இந்தியா முழுக்க.
ம், ம்.
வெறும் மனித வளத்தை பயன்படுத்தி மட்டுமே கர்நாடகாவில அதை பண்ணிருக்கோம். இப்ப கர்நாடகால பேரு பார்க்கும் பொழுது ஒரு வாக்காளரோட பட்டியலோட பேர் உத்தரப்பிரதேசத்துல காமிக்குது. இப்போ அங்கேயும் செக் பண்ண வேண்டியது இருக்குது. இன்னொரு வாக்காளர் பட்டியலோட பேர் மகாராஷ்டிரால காண்பிக்கிறது. அப்ப அங்கேயும் செக் பண்ண வேண்டியது இருக்கு. அப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு கர்நாடகா மகாராஷ்டிரால ஒரு பகுதி மட்டுமே பார்க்கும்போது இவ்வளவு பிரம்மாண்டமான போலி வாக்காளர்கள், போலி முகவரிகள், போலி புகைப்படங்கள், புகைப்படங்கள் இல்லாம, பெயர்களே இல்லாம, ஒரு வாக்காளர் பல தொகுதிகள்ல, ஒரு வாக்காளர் பல மாநிலங்கள்ல, இப்படி ஏகப்பட்ட முறைகேடுகளை பார்க்க முடியும். அப்போ எலெக்ஷன் கமிஷன் நியாயப்படி என்ன சொல்லியிருக்கணும்னா, உங்களுடைய தகவல் தவறு, it is wrong fact அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நாங்க உங்களை மெச்சிருப்போம். இந்த நிமிடம் வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் இது தவறுன்னு சொல்லவே இல்லை, இட்ஸ் ராங்னு சொல்லல. அதுக்கு பதிலா நீங்க என்னெல்லாம் சொல்ல முடியுமோ எல்லாம் சொல்றீங்க. அந்த தவற தவறு அல்லது அதுக்கு அதை பொறுப்பேற்பதற்கான முதிர்ச்சி கூட எலெக்ஷன் கமிஷன் கிட்ட இல்ல அப்படின்னா இது முறைகேடுகளுக்கான முகாந்திரம் இருக்கிறது என்று புரிந்து கொள்ள முடிகிறது.
ம், ம்.
அப்படிதான் நான் பாக்குறேன்.
ம்.
இந்நேரத்துக்கு எலெக்ஷன் கமிஷன் முன் வந்து ஆம் தவறு தான் சார், தவறு, நாங்க தவறை சரி செய்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட உங்களிடம் ஒரு முதிர்ச்சியை நாங்கள் எதிர்பார்க்க முடியும். ஆனா அது தவறுன்ற வார்த்தையை அக்னாலஜ் கூட பண்ணாம நீங்க வந்து அதுக்கு மழுப்பல்களாக நீங்க சொல்ற கருத்து ஆஹ் அது வந்து எங்களுக்கு கண்டனம் தெரிவிக்கிறது.
கண்டனம் தெரிவிக்கிறாங்க ராகுல் காந்திக்கு.
இதெல்லாமே வச்சு சுத்தி வளைச்சு பார்க்கும்பொழுது எங்களுக்கு சந்தேகத்தினுடைய வலிமை கூடிக்கிட்டே தான் இருக்கு.
ம். ம்.
அப்போ உங்களுக்கும் பாஜகவுக்குமான உறவு என்ன? அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம அசம்ப்ஷனா இருந்தாலும் கூட கனெக்ட் பண்ண வேண்டிய தேவையை ஏற்படுத்தி கொடுக்குறீங்க நீங்க தான்.
ம்ஹ்ம். ஆனா அமித்ஷா என்ன சொல்றாரு, டூ தௌசண்ட் த்ரீல வந்து லாஸ்ட் டைம் உங்க கவர்மெண்ட் அ நம்ம எடுத்திருக்கோம் ஆல்ரெடி.
ம்.
இதெல்லாம் வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் கூட நம்ம வந்து பண்றது தான். இதுல வந்து ஏன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சந்தேக பார்வை அப்படின்ற ஒரு கேள்விய வந்து இந்த சம்பவத்த ஒட்டி அவர் பதில் சொல்லும்போது அதையும் சேர்த்து சொல்றாரு திரு அமித்ஷா அவர்கள்.
ம். இல்ல அதுதான். நீங்க அ எஸ்ஐஆர் வந்து இந்திய வரலாறுல இதுவரைக்கும் ஒரு முறையும் எடுத்ததில்ல. நம்ம காதுலயே பூ சுத்துறாங்க வந்து. அதுதான் வந்து காமெடியா இருக்குங்க.
ம்ஹ்ம்.
இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி எஸ்ஐஆர் நீங்க கூகுள்ல பத்தாவது படிச்ச ஒரு மாணவனுக்கு கூட கூகுள் அக்சஸ் பண்றதுக்கான நாலேஜ் இருக்கு, அறிவு இருக்கு. சரிங்களா? வட இந்தியா மாதிரி கிடையாது இங்க. அப்போ கூகுள்ல போயிட்டு எஸ்ஐஆர் இதுக்கு முன்னாடி வந்திருக்கா அப்படின்னு கேட்டா அது சொல்லிடும். இதற்கு முன்னாடி இந்தியாவுல எஸ்ஐஆர் என்கிற ஒரு ஒரு சிஸ்டம் வந்ததே இல்ல.
ம். ம்.
அதுக்கு வேற பேர் வச்சிருந்தாங்க அதுக்கு. அதுக்கு பேர் என்பிஆர்னு வச்சிருந்தாங்க அதுக்கு. அதுக்கு பேர் என்ஆர்சின்னு வச்சிருந்தாங்க. அப்படி வேணா மாறி இருக்குமே தவிர, அ மத்தபடி எஸ்ஐஆர்ன்ற பேர்ல எதுவுமே இல்ல.
ஓகே. ம்.
அப்போ அமித்ஷா வந்து ஒரு பச்சை பொய்ய பொய் அந்த பொய்ய வந்து கூசாம வந்து ஏற்கனவே பல முறை இருந்திருக்கு அப்படின்னு சொல்றது வந்து வேடிக்கையா இருக்கு.
ம்.
அப்போ நீங்க பாருங்க, அமித்ஷா தொடர்ச்சியாக இந்த மூணு நாட்கள்ல பாஜகவுடைய ஸ்போக்ஸ் பர்சனுடைய பேச்சுகளை எடுத்து கேளுங்க. அமித்ஷாவுடைய கருத்தை எடுத்து பாருங்க. எலெக்ஷன் கமிஷனுடைய வார்த்தைகளை எடுத்து பாருங்க.
ம்.
இது எல்லாமே ஏதோ ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துது. எஸ்ஐஆர் எதுக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் கேட்கிறோம்ல, அந்த எஸ்ஐஆர் எதுக்குன்றதுக்கான பதில் இப்போ வரைக்கும் வரவே இல்லை.
ம். ம்.
அப்போ இதுல எலெக்ஷன் கமிஷன் ஏன் வரிந்து கொண்டு செயல்படணும் எஸ்ஐஆர் விஷயத்துல? அப்போ ஏன்னா பாஜக வந்து ஒரு ஒரு they have ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு ஒரு செயல் திட்டம் இருக்கு அவங்களுக்கு, என்பிஆர் என்ஆர்சின்றது. அந்த செயல் திட்டத்துடைய ஜெராக்ஸ் காப்பி நீங்க இங்க பண்றீங்க எலெக்ஷன் கமிஷன்
ஓகே.
எஸ்ஐஆர் என்ற பேர்ல. அப்ப இரண்டு இரண்டு செயல் திட்டங்களுக்குமான உறவு அல்லது இந்த மோசடிகளில் உறவு எங்க பார்த்தாலும் உங்களுக்கு அவங்களுக்கு கனெக்ஷன் வந்துகிட்டே இருக்கு மீண்டும் மீண்டும். அப்போ எலெக்ஷன் கமிஷன் மேல சார் இது வரைக்கும் சார் ஓப்பனா சொல்றேன், எழுபது ஆண்டுகள்ல சாமானிய மக்களுக்கு ஒருபோதும் சந்தேகம் வந்ததே கிடையாது எலெக்ஷன் கமிஷன் மேல.
ம்.
பல நாடுகள்ல எல்லாம் சந்தேகம் வந்துருக்கு, ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாம் சந்தேக பார்வையோட மக்கள் பார்ப்பாங்க. இந்தியாவுல வந்ததுல ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு நிறைய சமூக செயற்பாட்டாளர்கள், குடிமை சமூகங்கள் தான் முதல்ல இந்த குற்றச்சாட்டை வச்சது. நாங்க வைக்கல, காங்கிரஸ் பேரியக்கம் இந்த குற்றச்சாட்டை வைக்கவே இல்லை. நாங்க பெருந்தன்மையோட நம்பணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நாங்க நம்பணும். தமிழ்நாட்டுல கூட நிறைய பேர் அந்த குற்றச்சாட்டு வச்சுட்டு தான் இருப்பாங்க, இவிஎம் மேல பேசிட்டு தான் இருப்பாங்க. நாங்க அதை கண்டுக்கல, நான் இக்னோர் பண்ணோம். அது வேண்டாம், அதை பத்தி பேச வேண்டாம், அதை பத்தி பேச வேண்டாம். காங்கிரஸ் கட்சிக்குள்ள சில தலைவர்கள் கூட பேசினாங்க. அப்பயும் அது ஏஐசிசி காங்கிரஸ் கமிட்டி அதை நிராகரிச்சது, நெக்லெக்ட் பண்ணுச்சது. இன்றைய காங்கிரஸ் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ நிலைப்பாடாக நாங்கள் அதை மாற்றி இருக்கோம். இந்தியா கூட்டணியுடைய அதிகாரப்பூர்வ நிலைப்பாடாக அடுத்து மாறப்போகிறது. அப்போ எலெக்ஷன் கமிஷன் தன் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் அல்லது திருத்தப்படும் அப்படின்னு நான் பாக்குறேன்.
சார், இப்போ நீங்க இவ்ளோ இது சொல்றீங்க. ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து அலிகேஷன்ஸ் வைக்கிறாரு. பெகாசஸ்ல இருந்து, சீனா ஆக்கிரமிப்புல இருந்து, பாகிஸ்தான் இஷ்யூல இருந்து வாட் எண்ணற்ற விவகாரங்கள்ல ஒரு எதிர்க்கட்சியா அவர் வந்து பல விஷயங்கள சுட்டிக்காட்டுறாரு. ஆனால் இவைகளெல்லாம் இந்த தேசத்திற்கு எதிராக அவர் ஒரு மக்களை திசை திருப்பும் வகையிலே அவர் ஒரு அவதூறு பரப்புகளை பரப்புரையை வந்து தொடர்ந்து மேற்கொண்டிருக்கிறார். ராகுல் காந்தி ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர் அப்படிங்கிற ஒரு கடுமையான வார்த்தையை மத்திய அமைச்சர் திரு ரவிசங்கர் பிரசாத் அவர்கள் வந்து திரு ராகுல் காந்தி அவர்கள் மீது தாக்குதலை வந்து தொடுத்திருக்கிறாரு.
ம்.
அ ஒரு தனியார் தொலைக்காட்சியில் கூட ஒரு வலதுசாரி இதே வார்த்தையை அவரும் முன்மொழிகிறார். ராகுல் காந்தி வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டரா இருக்காரு இந்த விஷயத்துல. அ தொடர்ந்து அவதூறுகளை பரப்பிட்டு வர்றாரு அப்படின்ற ஒரு விஷயத்த கடுமையான விமர்சனத்தை திரு ராகுல் காந்தி அவர்கள் மீது வைக்கப்படுகிறது.
ம். இல்ல நான் நான் வந்து முதல்ல அ ஹேபிச்சுவல் அஃபெண்டர் யார் என்ற கருத்துக்கு போறதுக்கு முன்னாடி, அவதூறு அல்லது குற்றச்சாட்டான்றத அத முடிவு செய்ய வேண்டிய இடத்துல மக்கள் மன்றமும், நீதிமன்றமும் தான் இருக்கு. நாங்க கருத்த மக்கள் மன்றத்துல வச்சிருக்கிறோம். மக்கள் மன்றத்துல நிறைய மக்கள் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாமே இத ஆய்வு பண்ணி உண்மைன்னு நிரூபிச்சுட்டு இருக்காங்க நேத்துல இருந்து. அப்ப இது உண்மைன்னு மாறிடுச்சு. இதுல அவதூறு எங்க வந்தது இதுல? நீதிமன்றத்துல சில நேரங்கள்ல தீர்ப்பு முன்ன பின்ன வந்திருக்குது. நான் மறுக்கிறதுக்கு இல்ல. குறிப்பாக அந்த ரஃபேல் விஷயத்துல எல்லாம் வந்திருக்கிறது நான் மறுக்கிறதுக்கு இல்ல. அத நாங்க தீர்ப்பையும் நான் இங்க வந்து நேரடியா விமர்சனம் பண்ண விரும்பல. ஆனா நம்ம அருண் மிஸ்ரா வழக்குல என்ன நடந்துச்சுன்னு நம்ம பார்த்திருக்கோம். அதையும் நீங்க கம்பேர் பண்ணி சொல்லிக்கோங்க. நான் நேரடியா நீதிமன்றத்தை விமர்சிக்க விரும்பல. அருண் மிஸ்ரா, தீபக் மிஸ்ரா ச- சமயங்கள்ல நீதிபதிகள் வெளியில இருந்து அமர்ந்து இந்திய வரலாற்றில் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு நீதிபதிகள் வெளியிலிருந்து உட்கார்ந்து நீதித்துறையை அரசு கைப்பற்றியதுன்னு நான் சொல்லல, நீதிபதிகள் தான் சொன்னாங்க. அதையும் வச்சு கனெக்ட் பண்ணி எல்லாம் நீங்க பாத்துக்கோங்க. அதுக்கு மேல நான் சொல்றதுக்கு எதுவும் இல்லை. ஆனா ஹேபிச்சுவல் அஃபண்டர் யார் தெரியுமா இந்தியாவுல? அமித்ஷா தான்.
ஏன் சார் கடுமையான வார்த்தைய சொல்றீங்க?
ஏ ஒன் குற்றவாளியாக ஏ ஒன் குற்றவாளி சார், அதாவது இந்தியாவுல இது வரைக்கும் சுதந்திர இந்தியாவுல உள்துறை அமைச்சராக நிறைய பேர் இருந்திருக்காங்க.
உள்துறை அமைச்சர்.
இதுல ஒரு உள்துறை அமைச்சர் கூட கொலை வழக்குல கொலை வழக்குல ஏ ஒன்னாக கன்விக்ட் ஆனதில்லை. கன்விக்ட் ஆனதில்லை. கன்விக்ட் ஆகி அதுக்கப்புறம் நீங்க வந்து வெளியில வந்துட்டீங்கன்றது வேற கதை. ஆனா கன்விக்ட் ஆகுறதுக்கான அக்யூசேஷன் இருந்து ட்ரையல் முடிஞ்சு கன்விக்ட் ஆகிறதுக்கான எல்லா முகாந்திரமும் உங்க வழக்குல இருந்திருக்கிறது. அப்ப நீங்க தான் ஹேபிச்சுவல் அஃபெண்டர் இங்க, நாங்க கிடையாது. நாங்க வைக்கிறது ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு போடுகின்ற சிவில் வழக்குகள். குறைஞ்சபட்சம் இது சிவில் வழக்கு தான். இது உங்க மேல குற்ற வழக்குல இருக்கு, குற்றவியல் வழக்கு இருக்கு உங்க மேல என்பதை அவரு புரிஞ்சுப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அவங்க கட்சிக்காரங்க அதை புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். Okay sir. இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ பதினோராம் தேதி ஒரு மாபெரும் முற்றுகை பேரணிய வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க. இந்தியா கூட்டணி கட்சியினரும் கூட ஆலோசனையில ஈடுபட்டாங்க ராகுல் காந்தி அவருடைய இல்லத்துல.
ம்.
இப்ப அடுத்த கட்டமா என்ன சார் பண்ண போறீங்க? இப்போ உங்க மீதே வைக்கக்கூடியது என்னன்னா, இப்ப மக்கள் போராட்டமா இத வந்து இன்னும் வீரியப்படுத்தணும். இது வந்து மக்களுக்கு உணர வைக்கணும். நம்மளுடைய அடிப்படை வாக்குரிமையே வந்து கேள்விக்குறியா இருக்கு.
ம்.
அப்படிங்கிறது தான் எல்லாரும் வைக்கக்கூடிய அந்த ஒரு பார்வையா இருக்கு. அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எலக்ஷன் கமிஷனுடைய இந்த மால் ஃபங்ஷனிங்க வந்து எப்படி நீங்க வந்து அ வெளிய பிரகடனப்படுத்த போறீங்க? நிறைவான கருத்து.
அதுதான் அ மக்கள் மன்றத்துல நம்ம வலுவா கொண்டு போக வேண்டிய தேவை இருக்கிறது. அ மக்களுக்கு இது குறித்த விழிப்புணர்வு. ஏன்னா மக்கள் தான் நம்பி ஓட்டு போடுறாங்க. ஓட்டுன்றது ஒரு நம்பிக்கை. நான் ஓட்டு போடுகின்ற நபர் வெற்றி பெறுவார் என்பது தன்னுடைய ஆழமான நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை அ ஒருவேளை எலக்ஷன் கமிஷன் துரோகம் செய்திருந்தால், நம்பிக்கை துரோகம் செய்திருந்தால், அதை மீண்டும் மக்கள் மத்தியில கொண்டு போய் பிரச்சாரத்தை செய்ய வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு. அதனை ஒட்டி தான் பாராளுமன்றத்திலிருந்து எலெக்ஷன் கமிஷன் வரைக்கும் ஒரு நடைபயணத்தை இந்தியா கூட்டணி, காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி திட்டமிட்டிருக்கிறது. அதை நாங்க செய்ய தான் போறோம். அ- அப்போ வந்து நீங்க அந்த இந்தியா கூட்டணி ஒற்றுமை என்னன்னு பாப்பீங்க. எல்லா கட்சிகளும், எல்லா எதிர்கட்சிகளுமே வந்து ஒருமித்த குரலோட ஊடகத்துல, அ மீடியாவுல வந்து இந்த இந்த விஷயம் என்னன்றதை பேச போறாங்க. அது வந்து நிச்சயமாக எலெக்ஷன் கமிஷன் தன்னை திருத்திக் கொள்வதற்கு ஒரு நல்ல ஒரு வழியாக இருக்கும்னு நான் நம்புறேன்.
நிச்சயமா சார். அ பல்வேறு விவகாரங்கள்ல இந்த தேர்தல் முறைகேடு சம்பந்தமாக ராகுல் காந்தி அவர்களோட குற்றச்சாட்டு மற்றும் அதற்கு உண்டான அந்த அமித்ஷா அவர்களுடைய எதிர்வினை, இது ச இது சம்பந்தமாக பல கருத்துக்களை எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி சார். Thank you.